காஞ்சி சங்கர மடத்தின் 71வது பீடாதிபதியாக ganesha sharma dravid என்பவர் புதிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஆதிசங்கரர் கிமு 509ஆம் ஆண்டில் பிறந்தவர் என்றும், இந்தியா முழுவதும் கால்நடையாக நடந்து 4 மூலைகளிலும் 4 சங்கர மடங்களை நிறுவி கடைசியில் காஞ்சிபுரத்தில் சமாதி ஆகிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. ஆதிசங்கருக்கு பிறகு மடாதிபதிகளாக வந்தவர்கள் மடத்தை நடத்தினர். இந்த மடத்தின் தலைவர்கள் பீடாதிபதிகள் சிருங்கேரி சாரத மடம், துவாரகை மடம், கோவர்தன மடம், ஜோதி மடம் என 4 சங்கர மட தலைவர்களைப் போலவே சங்கராசிரியர் என்ற பட்டத்தை பயன்படுத்துகிறார்கள். காஞ்சி சங்கர மடத்தின் நோக்கம் இந்து மதத்தை நிலைநாட்டுதல், வேத மற்றும் ஆதிசங்கரின் தத்துவங்களை பரப்புதல், பொதுமக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதல் அளித்தலாகும். காஞ்சி சங்கர மடத்தின் 70வது பீடாதிபதியாக விஜயேந்திர சரஸ்வதி சங்கராசிரியர் இருந்து வருகிறார். பீடாதிபதி இருக்கும்போது அங்கு இளைய பீடாதிபதி தேர்வு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தபோதே ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் அதன் பிறகு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் தேர்வு செய்யப்பட்டனர். இந்நிலையில் கணேச சுவாமிக்கு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சந்நியாச ஆசிரம தீட்சையை வழங்கினர். பின்னர் ஸ்ரீ ஆதிசங்கர சந்நிதியில் இளைய மடாதிபதிக்கு ஸ்ரீ சத்யசந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற தீட்சை நாமம் சூட்டப்பட்டது.